பஞ்சமி நில மீட்பு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் நடத்தி முடித்திருக்கிறார். இது பறையர்களுக்கு எந்த விதமான நன்மையும் பயக்காது. என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, பஞ்சமி நிலம் யாருக்கானது என்பதுல மிகப்பெரிய முரண்பாடு இருக்கிறது. இந்த முரண்பாடை கலைந்து கொள்ளாமல், சரிப்படுத்திக் கொள்ளாமல் நடத்தியிருக்கின்ற இந்த போராட்டம் செந்தமிழ் சீமான் அவர்களுக்கே பறையர்கள் என்பவர்கள் யார், குறவர்கள் என்பவர்கள் யார் என்பதிலே மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு. அவருக்கு மிகப்பெரிய குழப்பம் அதிலே இருக்கிறது. அது சரியா? இந்த பஞ்சமி நிலம் என்பது பறையர்களுக்கு மட்டுமே ஆன நிலம். இதில் குறவரை கொண்டு வந்து இணைப்பது, மற்றவரை இணைப்பது என்பது வரலாறு தெரியாத பறையர்கள் என்பதை பற்றி அவர்களுக்கு எந்தவித அக்கறையும் இல்லை. குறவரில் இருந்தால் பறையர்கள் வந்தார்கள் என்று சொல்கிறார். குறவரில் இருந்து எப்படி பறையர்கள் வர முடியும்? குறவர்கள் யார், பறையர்கள் யார் என்ற வேறுபாடு தெரிய வேண்டாமா? பறையர்களுக்கான பஞ்சமி நிலத்தை பறையர்களுக்காக மீட்க வேண்டும் என்று போராட்டத்தை எடுக்காமல், குறவர்கள் வரலாறு குறவர்களுக்காக ஒரு போராட்டம் எடுத்து பஞ்சமி நிலம் என்பது குறவர்களுக்கு மடைமாற்றுகின்ற வேலையை செய்கிற போக்கு என்பது கண்டிக்கத்தக்க போக்கு. பஞ்சமி நில மீட்பு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் நடத்தி முடித்திருக்கிறார். இதுல நாம் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, பஞ்சமி நிலம் யாருக்கானது என்பதுல மிகப்பெரிய முரண்பாடு இருக்கிறது. இந்த முரண்பாடை கலைந்து கொள்ளாமல், இந்த முரண்பாடை செய்து சரிப்படுத்திக் கொள்ளாமல் நடத்தியிருக்கின்ற இந்த போராட்டம் அது பத்தோடு பதினொன்றாகத்தான் முடியும். இது பறையர்களுக்கு எந்த விதமான நன்மையும் பயக்காது. காரணம் என்னவென்று சொன்னால், செந்தமிழ் சீமான் அவர்களுக்கே பறையர்கள் என்பவர்கள் யார், குறவர்கள் என்பவர்கள் யார் என்பதிலே மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு. அவருக்கு மிகப்பெரிய குழப்பம் அதிலே இருக்கிறது. அது சரியா தவறா என்று நான் சொல்வதற்கு வரவில்லை. அவர் தெரியாமலும் இருந்திருக்கலாம், தெரிந்தும் செய்திருக்கலாம். தெரியாமல் செய்திருந்தால் அதை தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்தே செய்ய செய்திருந்தால் அதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. இந்த பஞ்சமி நிலம் என்பது பறையர்களுக்கு மட்டுமே ஆன நிலம். இதில் குறவரை கொண்டு வந்து இணைப்பது, மற்றவரை இணைப்பது என்பது வரலாறு தெரியாத ஒரு போக்குதான் என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் ஏதாவது சீமான் ஏதோ ஒன்று செய்துவிட்டார் அவர் என்று அவரை வந்து கண்டிப்பதற்காக சொல்லவில்லை, திருத்திக் கொள்வதற்காக பேசுவதையெல்லாம் தம்பிகள் தங்கைகள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சீமானுக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்று அவரவர்கள் வா வானத்திற்கும் பூமிக்காம எகிரி குதிக்க தொடங்குகிறார்கள். செந்தமிழன் சீமான் நடத்தியிருக்கின்ற பஞ்சமி நில மீட்பு இதில் ஒருவர் பள்ளர்தான் பாண்டியர் என்று பேசுகிறார். அதை எப்படி அனுமதிப்பீர்கள்? அப்போ பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் என்று வரலாற்றை அவர் பேசுகிறார், அந்த வரலாற்றிலே உண்மை இருக்கிறதா? இன்னொருவர் இன்னொரு வரலாற்றை பேசுகிறார். பலரும் பலர் வரலாற்றுகளை பேசுகிறார்கள். அங்கே பஞ்சமி நிலத்தை பற்றி பேசியவர்கள் யார்? அந்த பஞ்சமி நில வரலாற்றை பற்றி அவர்களுக்கு என்ன தெரிந்திருந்தது? வரலாறே தெரியாமல் ஒரு மிகப்பெரிய மாநாடு என்பது சாத்தியமா என்பதுதான் இன்றைய இன்றைய பதிவு. பஞ்சமி நிலம் என்பது மைசூர் பேரரசு தான் முதன் முதலிலே பறையர்களுக்கான ஒரு நில உடைமை, நிலமற்ற சமூகமாக இருந்த பறையர்களை அவர்களுக்கும் நிலம் தர வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறது. இங்கே பறையர்கள் என்று சொல்லும் பொழுது கர்நாடகத்திலே அவர்கள் சாம்பவர்களாக இருந்த அந்த பறையர்களுக்கு அந்த பட்டியல் எல்லாம் எடுத்து அவர்களுடைய வரலாறுகளை தேடும் பொழுது அவர்களுக்கு கிடைத்த சான்று என்பது, வடக்கே இருந்து வந்த கவுடர்கள் இங்கே இருந்த சாம்பவர்களை சாமந்தர்கள் என்று சொல்கிறார்கள். கர்நாடகத்திலே சாம்பவ பறையர்களை சாமந்தர்கள் என்று சொல்லுகிறார்கள். இந்த சாமந்த பறையர்கள் சாமந்தர்களுக்கு நிலத்தை உறுதி செய்யும்படியான ஒரு திட்டத்தை மைசூர் அரசு தான் உருவாக்குகிறது முதன் முதலில். அதற்கு அவரோடு இருந்த சாஜி மகாராஜ் அவர்களும் சேர்ந்துதான் இந்த திட்டத்தை முதலில் தொடங்கி அவர்களுக்கு அந்த வரலாற்றை எடுக்கும் பொழுது இந்த வரலாற்று துணுக்குகள் அவர்களுக்கு கிடைக்கிறது. இங்கே நிலம் நிலம் நில உட உடைமையாளர்களாக நிலம் நிலமுள்ள மக்களுக்காக நில ஆளுமைகளாக இருந்த இந்த மக்களை நாடோடி மக்களாக வந்த கவுடாக்கள் விரட்டி அடித்தார்கள் என்று மைசூர் கெஜெட்டில் அது பதிவு இருக்கிறது.
நாம் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால், இது சரியா? நீங்க வேணா அந்த அந்த வரலாறை பாருங்க, பார்த்துட்டு அதை பத்தி பேசுங்க. நாம் என்ன சொல்றோம்னா, ஒரு பதிவு வருதுன்னா அந்த வரலாறு தெரியாம எந்த ஒரு பதிவும் எந்த ஒரு போராட்டத்தையும் நடத்தக்கூடாது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஒரு போராட்டத்தை நீங்கள் நடத்துகிறீர்கள் என்று சொன்னால் அந்த வரலாறை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். சீமானுக்கு பறையர்கள் என்பதை பற்றி அவர்களுக்கு எந்தவித அக்கறையும் இல்லை என்பதை நான் தெளிவாக அடித்து சொல்லிவிடுகிறேன். அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், குறிஞ்சி நிலம் குறவரில் இருந்தால் பறையர்கள் வந்தார்கள் என்று சொல்லுகிறார். குறவரில் இருந்து எப்படி பறையர்கள் வர முடியும்? குறவர்கள் யார், பறையர்கள் யார் என்ற வேறுபாடு தெரிய வேண்டாமா? நான் பல காணொளிகளை தந்திருக்கின்றேன். இந்த காணொளிகளை பார்த்து பறையர்கள் மிகுந்த எழுச்சி கொண்டிரு கொண்டு இன்றைக்கு பறையர்கள் தங்களுடைய வரலாற்றை புதுப்பித்துக் கொண்டு மேலெழுந்து வருகின்ற இந்த சூழலிலே பறையர்களுக்கான பஞ்சமி நிலத்தை பறையர்களுக்காக மீட்க வேண்டும் என்று போராட்டத்தை எடுக்காமல் குறவர்கள் வரலாறு குறவர்களுக்காக ஒரு போராட்டம் எடுத்து பஞ்சமி நிலம் என்பது குறவர்களுக்கு மடைமாற்றுகின்ற வேலையை செய்கிற போக்கு என்பது கண்டிக்கத்தக்க போக்கு. செய்தது மிகப்பெரிய சாதனை. பஞ்சமி நில மீட்பு என்று மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கோடு அந்த போராட்டத்தை எடுத்தது மிகப்பெரிய அருமை. அதே நேரத்திலே அந்த போராட்டத்தினுடைய அறுவடை யாருக்கு போய் செய்ய சேருகிறது என்று சொன்னால் குறவர்களுக்கு போய் சேருகிறது. அப்ப குறவர்கள் மீது எனக்கு ஏன் இவ்வளவு காட்டம், இவ்வளவு வெறுப்பு என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என்று சொன்னால், பஞ்சமி நிலம் என்பது குறவர்களுக்கானது அல்ல. அதனாலதான் நம்ம சொல்றோம் பஞ்சமி நிலம் என்பது பறையர்களுக்கானது. அங்க பறையர்களைத்தான் பேச வேண்டும், குறவர்களுக்காக பேச வேண்டிய அவசியம் சீமானுக்கோ மற்றவர்களுக்கு இல்லை. இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரி, பறையர் இப்ப சீமானுடைய கணக்குக்கே வந்தா கூட குறவரிலிருந்து பறையர் வந்தார்களா, பறையரிலிருந்து குறவர்கள் வந்தார்களா என்று எடுத்து பார்க்கும் பொழுது சங்க இலக்கியத்திலே ஒரு பாடல் இருக்கிறது. பொய் அகல நாளும் புகழ் விளைத்தல் என் வியப்பாம் வையகம் போர்த்த வழங்கொலி நீர் கை அகல கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய. அப்போ மா மாயோன் மேய காடுரை உலகு, சேயோன் மேய மைவரை உலகு. அப்போ மைவரை என்பது என்ன என்றால், மை என்றால் இருள், மை என்றால் கருப்பு, வரை என்றால் மலை, மை வரை உலகு. அப்போ மை வரை உலகுதான் வந்து மலை சார்ந்த வாழ்க்கை, மலையும் மலையை சார்ந்த வாழ்க்கையும்.
காடுறை உலகு என்பது காடும் காடு சார்ந்த வாழ்க்கை. காட்டு காட்டு காட்டுக்கு இறை மகனாக காட்டுவது மாயோனை. இங்க கண்ணனையோ மற்றவனையோ கொண்டு வந்து சேர்க்கக்கூடாது. ஏன் மாயோன் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், காடுகள் என்பது வறண்ட காலத்திலே, மழையற்ற காலத்திலே வறட்சியாகவும், மழை பொழிந்து நீர் தேங்கி அந்த காலத்திலே பசுமையாகவும், பருவத்துக்கு தகுந்தாற்போல் பூத்து குலுங்குவதும் போன்ற தன்னுடைய தோற்றத்திலே அடிக்கடி மாற்றிக்கொள்வதால் அது மாய தோற்றமாக மனிதனுக்கு பட்டதனால் அதை தொல்காப்பியர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், மாயோன் மேய காடுறை உலகு. அது ஒரு மாய தோற்றம். ஒரு மூன்று மாதத்திலே பூத்து குலுங்கும், இன்னொரு மூன்று மாதத்திலே காயும் கனியுமாக தொங்கும், இன்னொரு மூன்று மாதத்திலே வறண்டு ஒன்றுமே இல்லாமல் காய்ந்து சருகாகி தீ பற்றி எரிந்து போகும். இது காட்டினுடைய தன்மை. காடுகள் இப்படித்தான் என்பது அதற்கு மாயோன் என்று சொன்னார். அதற்கு நீங்க கண்ண அந்த கிருஷ்ண என்று எதோ ஒன்று நீங்க சொன்னீங்கன்னா கூட அதெல்லாம் கிடையாது. நான் உள்ளதை உள்ளபடி சொல்றேன். அதே நேரத்தில் சேய் நிலை என்பது குழந்தை நிலை. சேயோன் உம் சேயோன் மேய மைவரை உலகு. அப்போ முதல் நிலை என்பது சேய் நிலை என்பது குழந்தை, குழவி. சேயினா குழவி. சேய் நிலை என்பது முதல் நிலை என்பது குறிஞ்சி, அதாவது மலையை குறிக்கும், மை வரையை குறிக்கும். இந்த மை வரை என்பது மூன்று நிலைகளை கொண்டது. மூன்று நிலைகளை கொண்டது மைவரை. இந்த மலைகளை என்ன வான் வரை என்னும். அந்த வரை என்பது உயரமானது. வான் இமயம், இமயத்தை கூட நம்ம வானத்தை தொடுகின்றபடி உயரமாக இருப்பதால் இமயம், வான் இமயம், வான் வரை. இது ஒரு நிலை மலை. இன்னொரு நிலை என்ன சொல்லுது அப்படின்னா, நீளமாக போவது, அதற்கு கோடு என்று பேர். கோடு என்றால் நீள தொடர் தொடர் மலைகள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்கு தொடர்ச்சி மலைகள் என்றால் தொடர்கள் அது. அடுத்து மூன்றாவது நிலை ஆங்காங்கே குன்று குன்றாக, குன்று என்றாலே குறுகியது, சின்ன சின்னதாக குண்டு குண்டாக குன்று குன்றாக இருப்பது குன்றுகள். இப்போ வரை, தொடர், குன்று, குன்றுக்கு அடுத்து கல், அவ்வளவுதான். இதுதான் வந்து தொடர்ச்சி. அப்போ வரையில் வாழ்ந்தவர்கள் வரையர்கள், தொடரில் வாழ்ந்தவர்கள் தோடர்கள். இதெல்லாம் சீமான் கிட்ட நீங்க போய் கேளுங்க, இந்த வரலாறு அவருக்கு தெரியுமான்னு கேளுங்க. நான் சொன்ன உங்களுக்கு என்னன்னா எரிச்சல் வருது. தமிழடியான் சீமானியை எதிர்த்து பேசுறாரு, ஆஹ் பஞ்சமி நிலம் மீட்ட மாதிரி தான், இப்படியெல்லாம் பேச ஆரம்பிக்கீங்க. நீங்க மீட்கவே தேவையில்லை பஞ்சமி நிலத்தை. ஏன்னா பஞ்சமி நிலம் பஞ்சமர்களுக்கு வழங்கக்கூடிய சூத்திரர்கள் அல்ல. இங்க சூத்திரர்கள் வந்து கதறி கதறி அவர்கள் வரலாறை பேசிவிட்டு போவதால் பறையர்களுக்கு எந்த வரலாறும் மீட்டு தரப்போவதில்லை. அவர்கள் வர உங்கள் வரலாறு பேசுவதற்கு ஒரு இடம் கிடைத்துவிட்டு கதறிவிட்டு போய்விட்டீர்கள். ஆனால் அங்கே பஞ்சமி நிலத்தை பற்றி யார் பேசினீர்கள்?
பஞ்சமி நிலத்தை பேசுவதற்கு அந்த வரலாறு தெரிந்தவர்களை பேச வைத்தீர்களா? இல்லையே. நான் கேட்டேன், எனக்கு வாய்ப்பு கொடுங்க பேசுறதுக்குன்ட்டு. இல்லைன்னு சொன்னீங்க. வேற வேற அமைப்புக்கு கொடுங்க. ஆனா உங்களெல்லாம் வர வச்சு மேடை போட்டு கொடுத்து பேச வைக்கிறதுக்கு நாங்க வேணும், நாங்க பேசுறதுக்கு வாய்ப்பு கேட்டா நீங்க கொடுக்க மாட்டீங்க. இப்படி தானே போகுது உங்க வரலாற்று புத்தி. சரி, அதாவது சிறப்பாக செஞ்சிருப்பீங்கன்னு நாங்கள் ஆவலா எதிர்பார்த்தா என்ன பண்றீங்கன்னா குறவருக்கு தூக்கி கொடுக்குறீங்க. அப்போ வரை என்பது உயரமானது. வரை வகரம் தெரிந்தால் பகரம். வரை வகரம் தெரியும் போது பறையாக ப பகரமாகிறது. அப்போ வரை பறையாகிறது. அப்போ வரையில் வாழ்ந்தவன் வரையன், பகரம் தெரிந்தால் பறையன். அப்போ வரையனும் பறையனும் ஒன்று. அப்போ சேய் நிலையில் வாழ்ந்தவன் பறையன். இதுக்கு தொல்காப்பியம் மிக தெளிவாக இலக்கணம் வகுத்திருக்கிறது. கையில் வச்சிருக்க பாருங்க, தொல்காப்பியம் இருக்கு. அக புறப்பொருள் வெண்பா மாலை இருக்கு. புறப்பொருளும் பரப்பொருளே. பறையனின் வீரத்தை பறைசாற்றியது புறப்பொருள் வெண்பா மாலை. அதுக்கெல்லாம் வந்து தெளிவான சான்றுகள் இருக்கு. நான் உங்களுக்கு மெல்ல மெல்லமா கொடுக்குறேன் ஆச்சுங்களா. அதுக்கடுத்து இந்த வரையில் வாழ்ந்த முதல் நிலை மாந்தன் பறையன் என்று சொன்னால், அடுத்த நிலை மாந்தன் தொடரிலே வருகிறவன். மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, இந்த தொடர்களிலே வாழ்பவர்கள் தோடர்கள். தோடர்கள் இன்றும் வாழ்கிறார்கள். அதற்கடுத்து குன்றுகளில் வாழ்ந்தவர்கள், அவர்கள்தான் குன்ற குறவர்கள். சிலப்பதிகாரம் இருக்கு, அதுல இருக்கு. குன்ற குறவர்கள் வந்து ஒரு முறை இழந்தா திருமா பத்தினி முன், அந்த அந்த செயல் அந்த திரு சிலப்பதிகாரத்துல மிக அழகாக சொல்லுது. குன்ற குறவர்கள், மலையில் வாழ்ந்த குறவர்கள் அல்ல, குன்று குன்றுகளில் வாழ்ந்த குறவர்கள். அப்போ இந்த மூன்று நிலை இருக்கிறது வரை. அப்போ குறவர் முதல் நிலை அல்ல, குறவர்கள் இறுதி நிலை. யாரோ ஒரு இன்றைக்கு குறவர்கள் வாழ்வது கர்நாடக மண்ணிலே. தமிழகத்தில் எந்த எவனும் குறவனாக இல்லை. இங்கதான் வந்து குறவர்கள் இருக்கிறார்கள். குறவர்களில் நான்கு குடிகள் இருக்கிறது. மேல்பாடி, கீழ்ப்பாடி, காட்டுப்பாடி, லம்பாடி. இதுதான் குறவர்களுடைய குடிப்பிரிவு. அவர்களுக்கு நான்கு கிளைகள் உண்டு. இந்த கிளைகள் ஒரு கிளையிலேருந்து ஒரு கிளை பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க மாட்டாங்க. அந்தந்த குடியில தான் அவங்கவுங்க பெண் எடுப்பாங்க. இது குறவர்கள். இங்க குறைச்சிரு அப்படின்னு வாங்க கர்நாடகத்துல. எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க, குறவர்கள் நிறைய நண்பர்கள் இருக்காங்க. ஏன்னு கேட்டா இங்கே பத்ராவதி, சிவமொக்கா, ஹரிஹரா போன்ற பகுதிகளெல்லாம் நான் வாழ்ந்தவன் என்பதனால் அங்கு இருக்கிற குறவர்களுக்கு என்னோடு நட்பு இருக்கிறது.
அதனால் சொல்கிறேன், குறவர்களை பற்றி நன்கு தெரிந்ததனால் சொல்கிறேன். குறவர்கள் தமிழகத்தில் இல்லை, அவர்கள் கன்னடர்களாக மாறிப்போனார்கள். அந்த கன்னடர்களாக மாறிப்போன குறவர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. அவர்கள் மொழி திரிந்து த தமிழ் அற்று வேற்று மொழியாக கன்னடர்களாக மாறி போனார்கள். இன்னும் சொல்ல போனால் கன்னடமும் மராத்தியும் கலந்தாத ஒரு மொழியை அவர்கள் பேசுகிறார்கள். கன்னடம், தமிழ், மராத்தி போன்ற மூன்று மொழிகளை கலந்து அவர்கள் பேசுகிறார்கள். அவருடைய வாழ்விலிருந்து பன்றி மேய்ப்பது, காடுகளிலே பன்றி மேய்த்து காட்டு பன்றிகளை வேட்டையாடி வாழ்வது குறவர்களுடைய வேலை. அது கர்நாடகத்திலே வாழ்கிறார்கள். அவர்களிலே நான்கு குடிகள் இருக்கிறது. மேல்பாடி, கீழ்ப்பாடி, காட்டுப்பாடி, லம்பாடி. ஏன் பாடி என்று சொன்னால், சோழர்கள் பாண்டியர்கள் காலத்திலே பாடி அமைத்து அந்த பாடிகளுக்கு காவல் வைத்த மக்கள், குன்றுகளிலே காவல் வைத்த மக்கள் அவர்கள். குன்றுகளிலே சிறு சிறு கோட்டைகளை கட்டி அந்த கோட்டைகளை காவல் இருக்க வைத்ததனால் அவர்கள் பாடிகளில் வாழ்ந்த மக்கள். அதனால் அவர்கள் பாடிகள் என்று தன் குடிப்பெயரை மாற்றிக்கொண்டார்கள். தோடர்கள் மகாராஷ்டிராவுக்கு அந்த பக்கம் போயிட்டாங்க. தோடர்கள் ஒரு காலத்தில் தமிழர்களாக இருந்திருக்கலாம். ராஜா தோடர்மால் வரலாறு நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். ராஜா தோடர்மால் இது வரலாற்று காலத்துக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் தமிழர்களே அல்ல, தமிழ் திரிந்து போய்விட்டார்கள். அப்ப தொடர்களில் வாழ்ந்த தோடர்கள் இன்றைக்கு தமிழர்களாக இல்லை. குன்றுகளில் வாழ்ந்த குறவர்கள் இன்று தமிழர்களாக இருந்து இல்லை. அதே நேரத்தில் வரையில் வாழ்ந்த பறையர்கள் இன்றும் இருக்கிறார்கள். காரணம், அவர்கள் மிக பெருங்குடிகளாக இந்தியா முழுக்க மட்டுமல்ல, இன்றைய சப்பான் போன்ற நாடுகளிலும் கிழக்காசியா மேற்காசியா நாடுகளிலும் பரவி வாழ்கிறார்கள் பறையர்கள். அவர்களும் மொழி திரிந்து கன்னடர்களாகவும் மற்ற இன மக்களாகவும் மாறி இருந்தாலும் கூட அவர்கள் பறையர் என்ற பெயரிலே வாழ்கிறார்கள். தமிழகத்திலே பறையர்கள் தெளிவாக சாம்பவ பறையர்கள் வாழ்கிறார்கள். சப்பானிலே அவர்கள் சமுராய்களாக வாழ்கிறார்கள். சமுராய் என்றால் வாளேந்திய வீரன். கர்நாடகத்திலே சாமந்தராயர்களாக வாழ்கிறார்கள். சாமந்தராயர்னா என்ன? போர் வீரர்கள்னு பேர். தமிழகத்திலே சாம்பவ பறையர்களாக வாழ்கிறார்கள். தமிழகத்துல இந்த வரலாறை மறந்துவிட்டு தலித்துகளாகவும் தாழ்ந்த சா கீழ் சாதிகளாகவும் வாழ்கிறாங்க. ஆனா சாம்பவ பறையர்கள் என்றால் வாளேந்திய வீரர்கள் என்று பொருள். வாளேந்திய வீரர் என்று பெயரை வைத்துக் கொண்டு மற்றவருடைய வாளுக்கு இரையாகி கொண்டிருக்கிறார்கள் பறையர்கள். படிச்சா வெட்டுவான், நல்லா படிச்சா பறையன் வெட்டும், பறையனை வெட்டுவான், நல்லா பறையன் விளையாடுனா வெட்டுவான்.
நல்லதை பேசினா வெட்டுவான். ஆனால் நல்லதுக்காகவே வாழ்கிற பறையர்கள் வெட்டுப்படுகிறார்கள். இப்படி வந்தேரி கூட்டங்கள் இந்த மக்களை வெட்டி வெட்டி வெட்டியே இந்த மக்களை சீர் சிதைத்து சீரழிக்கிறார்கள். இன்றைக்கு சீமான் போன்றவர்களும் அவர்களுக்கு வரலாற்றிலே கிடைக்க வேண்டிய பஞ்சமி நிலத்தை கூட குறவர்களுக்கு தத்தம் செய்கின்ற வேலையை செய்கிறார். இதை பேசுவதற்காக ஐயா குணா அவர்களும் வந்து இந்த ராவணா தொலைக்காட்சி அவர்களை தொடர்பு கொண்டார். அவர் தொடர்புக்கே வருவதில்லையா? நீங்க பேசுங்க, வரலாறு எடுத்துட்டு பேசுங்கப்பா. வரலாறு ஒரு முறை படிங்க. பஞ்சமி நிலம் என்றால் என்ன, அந்த பஞ்சமி நிலம் யாருக்கு அதை தரப்பட்டது, எதற்காக அந்த பஞ்சமி நிலம் தரப்பட்டது? பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர் தமிழகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் மற்ற மாநிலங்களும் இருக்கிறது, கர்நாடகத்திலும் இருக்கிறது பஞ்சமி பஞ்சமி நிலம். தமிழகத்தில் மட்டுமில்லை, ஆந்திராவிலும் இருக்கு, தெலுங்கானாவிலும் இருக்கு, மகாராஷ்டிராவிலும் இருக்கு. இந்தியா முழுக்க வந்து பஞ்சமி நிலங்கள் இருக்கிறது. அது அத்தனையுமே வந்து இந்த சாம்பவ குல பறையர்களுக்கு கொடுத்து இருக்கிறது. அங்க கூட தெளிவாக அவர்கள் சாம்பவ பறையர்களுக்கு தான், இங்கே சாமந்தராயர்களுக்கும் அங்கே சம்பவா மகாராஷ்டிராவில வருகிற இந்த பறையர் சாம்பவ பறையர்களுக்கும் தான் அவர்கள் மொழி திரிந்து போயிருந்தாலும் ஆங்கில அரசு மிக தெளிவாக பறையர்களுக்காக அது எழுதி வைத்திருக்கிறது. சரி, பறையர் என்றால் என்ன, அதையும் பார்த்துருவோமா? பறையர் என்றால் என்ன? உலக இந்தியா முழுக்க உலகம் முழுக்க பறையர்கள் இருக்கிறார்கள். மொழி திரிந்து போயிருந்தாலும் பறையர்கள் வாழ்கிறார்கள். எப்படி வாழ்கிறார்கள்? நாம சொல்றோமே ஆங்கிலத்தில், நான் பல ஒரு சில தொலைக்காட்சிகளில் கூட பேசியிருக்கேன், அதாவது வலைவலிகளில் பேசியிருக்கேன். ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை வரும், என்ன அப்படின்னு சொன்னா ராயல் ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராயல் என்ற சொல்லினுடைய வேர் எங்கிருந்து வருது? இதை சீமானுக்கு போய் சேர்ற மட்டும் பேசுங்க. ராயல் என்ற சொல் எங்கிருந்து வருது? அதற்கான வேர் எங்கே இருக்கிறது? ராயினா என்ன? தெலுங்கிலே ராய் என்றால் கல்லுன்னு பேர். ராயரே என்றால் அரசரே என்று பொருள். ஏன்றே ராயரே சென்னாகிதீரா அப்படின்னா கன்னடத்துல என்ன அரசரே நன்றாக இருக்கிறீங்களான்னு பொருள். தெலுங்குல ஏமண்டி ராயரே பாகுண்டரா அப்படின்னு கேட்டா என்ன அரசரே நல்லா இருக்கீங்களா? அப்ப ராயரே என்றால் அரசரே, உரிமையாளரே, உடைமையாளரே, ஆண்டையே என்று பொருள், ஆட்சியாளரே என்று பொருள். அதே நீங்க வங்கத்துக்கு போனா கூட ராயின்னு ஒரு குடும்பம் இருக்கு. ஆண்ட ஆண்டா இல்ல ராய் ஃபேமிலி, ராய்ஸ், ராதே ஷாமராய், ஆஹ் இந்த மாதிரி வந்து சாமுராய் சாமுராய்ன்னு சொல்லிட்டு ராய் ராயின்னு நிறைய பேருங்க வருது.
நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வங்காளத்து வங்காளத்தினுடைய ஆஹ், அந்த சாதிய வரலாறுல எடுத்து பார்த்தீங்கன்னா பத்திரபாகு என்னும் சமணத்துறவி, ஜெயின துறவி, சமணத்துறவி இல்லை ஜெயின துறவி. ஜெய் என்றால் வெற்றி, வெற்றியை அடிப்படையாக கொண்டு வந்தவர்கள் என்பதனால் ஜெயின துறவிகள். அவர்கள் தெளிவாக ஜெயினர்கள். நாம தான் வந்து நம்ம கிட்ட சில தற்குறிகள் என அவர்களை வந்து சமணர்கள் என்று சொல்லுகிறார்கள். சமணம் என்பது தமிழுக்குரியது, ஜெயினம் என்பது வடக்கே இருந்து வந்த வந்தேரிகளுக்குரியது. அந்த ஜெயினம் என்பது அவர் தெளிவாக சொல்றாங்க. ஜெய் என்றால் வெற்றி, ஜெயினர்கள் அதை வெற்றி பெறுவதற்காக தெற்கு தென் தமிழகத்தை வெற்றி கொள்வதற்காக வந்தவர்கள், அதனால் ஜெயினர்கள். இது புரிஞ்சுங்க. இதெல்லாம் வந்து மிக தெளிவாக எதிரிகளை நாம் தெளிவாக எடை போடணும், தெளிவாக அடையாளம் காணணும். இந்த பத்ரபாகுவோடு சந்திரகுப்த மௌரியனும் அம்மன ஆண்டியாக இங்க இருக்கக்கூடிய சரவண வெளகுலாகவும் வருகிறாங்க. சரவண வெள்ளை குளம் வந்து அங்க தங்கி பன்னிரெண்டு ஆயிரம் சமண ஜெயின துறவிகள் தமிழகமுக்கும் தமிழகம் எங்கும் பரவி அரசர்களுடைய ஆட்சி அதிகாரங்களை கவ்வி பறிப்பதற்காக வேலையை செய்கிறார்கள். விசாக முனிவர் என்பவன் தமிழகத்திலே செல்கிறான். இதெல்லாம் வரலாறு. அப்ப இந்த ஜெயின துறவிகளுடைய அந்த, அதாவது சமணர்கள் வாழ்வது மலைகளில், ஜெயினர்கள் வாழ்வது அரச மரத்தடியில், ஆல மரத்தடியில். ஜெயினர்களுக்கு அங்க வேலை கிடையாது. ஏன்னா சமணர்களுக்கு அங்க வேலை இருக்கு. ஏங்கன்னா சமணர்கள் வான் ஆய்வியர், ஆய்வறிஞர்கள். அவங்க வானத்தை ஆய்வார்கள், பூமியை ஆய்வார்கள். அவர்களுக்கு அங்கு மலையில வேலை இருக்கும். அதாவது வானத்தை ஆய்வு செய்வதற்காக உயரமான இடத்திலே உட்கார்ந்து அவர்கள் அந்த ஆய்வுகளை செய்வார்கள். ஆனா இவர்களுக்கு நாடு பிடிக்கிற ஆசை, அதனால் இவர்கள் அரச மரத்திலே உட்கார்ந்தார்கள். அரச மரத்தடியிலே அவர்கள் படுத்து உறங்கியதால், அதாவது பள்ளி கொண்டதால் அது பள்ளி மரமானது. கர்நாடகத்திலே இன்றைக்கு அள்ளி மரம் என்று தான் சொல்லுகிறார், அள்ளி என்று தான் சொல்லுகிறார்கள். இந்த ஜெயினர்கள் எங்கெங்கு வந்து தங்கினார்களோ அந்த இடங்களுக்கு எல்லாம் பேர் அள்ளிகள். அந்த அள்ளிகள் என்று சொல்லக்கூடிய அந்த ஊர்களுக்கு மத்திய மைய பகுதியில தான் ஆலமரங்களும் அரச மரங்களும். இந்த ஆலமரத்துக்கு அரச மரங்கள் பள்ளி மரங்கள் என்று சொல்லப்பட்டது. ஏன்னாக்கா அங்கு இரவுல அவர்கள் படுத்து தூங்குவாங்க. இந்த பள்ளி மரங்களுக்கு உள்ள அந்த கட்டைகளில வந்து அவர்கள் உறங்கியதால் அந்த அவர்களுக்கு ஏதாவது தீங்கு நேர்ந்துவிடும் என்பதனால் அவர்களுக்கு காவல் காக்க ஒரு படை வந்தது. வடக்கே இருந்து, கவுட தேசத்திலிருந்து வந்தது. இந்த படைகளுக்கு பேர் தான் பள்ளி படைகள். இன்றைக்கு பள்ளினா நாங்க பணக்க நாங்க பெரிய சாதின்றாங்க இல்லையா, கவுடர்கள்னா நாங்க பெரிய சாதி, நாங்க ஆண்ட சாதின்றாங்க இல்லையா. இவர்கள் தெளிவாக மைசூர் கெஜெட்ல இருக்கு, இவர்கள் வந்தேரிகள் என்று தெளிவாக ஜெய் சாமராஜ உடையார் எழுதியிருக்கிறார். ஏன்னா அவரும் வந்து வடக்கே இருந்து வந்தவர் தான். ஏன்னா உண்மைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த உண்மையை அவங்க அந்த மைசூர் கெஜெட்ல எழுதி வச்சிருக்காங்க.
இப்ப பள்ளினா யாரு, கவுடா யாருன்னா கவுட தேசத்திலிருந்து வந்தவர்கள் கவுடர்கள். கவுனா பசு, ஆங்கில சொல்ற கவுனா பசு. அந்த கவு கவ்வை மேய்த்தவன் கவுடன், வேற ஒண்ணும் இல்லை. பசு பசுமாடுகளை மேய்த்து கொண்டு வந்தவர்கள். அவர்கள் பசுமாடு மேய்த்து கொண்டே வந்து அந்த ஜெயின துறவிகளுக்கு ப காவல் இருந்து இங்கிருந்த சமுராய்களையும் சாமந்தர்களையும் திருட்டுத்தனமாக மறைமுகமாக அவர்களை கொன்று ஆட்சி அதிகாரிகளை கைப்பற்றினார்கள். வரலாற்றில் வன்னிய மகாராஜன் என்று ஒருத்தன் தான், அவன்தான் வீர வல்லாளன். மற்ற அத்தனை பேரும் பறையர்கள் தான். பராந்தக சோழன் என்று தன்னை சொல்லிக் கொண்டான். பஞ்சமி நில வரலாறு பேசுறதுக்கு உன்னை ஒருத்தனை அனுப்புனா அவன் பள்ளர்கள் தான் பாண்டியர்னு பேசிட்டு வரான் ஒருத்தன். இதெல்லாம் நாம கேட்டுக்கின்னு காதுல பூ வச்சுட்டு இருக்கிறோமாயா நாங்கெல்லாம்? பேசுறது பஞ்சமி நிலத்தை பத்தி, பேச சொல்லிருக்கிறது பஞ்சமி நில வரலாறை பத்தி. இவன் போய் என்ன பேசுறான்? பாண்டியர்கள் தான் வந்து பள்ளர்கள்னு பேசிட்டு வரான். அவனை எதால் அடிக்கிறது? குடுமி வச்ச முதுகுடுமி பெருவழுதி அவன் குடுமி வைத்தான், அதனால அவன் குடுமி வச்சுதால இவன் குடும்பம். அவன் ஒருத்தன் சொல்றான் குடுமி வச்சுவெல்லாம் குடும்பனா, அப்ப நான் கூட குடுமி வச்சுக்க நான் குடும்பம் ஆயிட முடியுமா? கொடுமைடா இது. உங்க வரலாற்றுல மண் அள்ளி போடும் கொடுமை இது. நீங்க எல்லாம் வந்து பேசுறது வந்து முதல்ல வரலாறு படிங்க. அடுக்கு மொழி பேசி அப்படியே வெடுக்குன்னு தமிழ் தேசியத்தை அப்படியே வாரி எடுத்துன்னு வந்துடுற மாதிரி அந்த மேடையில அவ்வளவு பெரிய உளறல். எல்லாரும் கேட்டு கைத்தட்டலாம். ஒரு ஆய்வாளர்களா வரலாற்றை தெரிந்தவர்கள் இதை கைத்தட்ட முடியுமா? கேட்டா நாங்க வந்து என்னுடைய முகநூல்ல போட்டதுக்கு விளங்கிடும்ன்றாங்க. இந்த கூட்டம் விளங்குமா? முதல்ல முதல்ல சீமான் முதற்கொண்டு வரலாறு படிங்க. வரலாறு படிச்சு பறையர்னா யாரு, பஞ்சமி நிலம்னா என்ன, எதுக்காக பஞ்சமி நிலம் எங்கப்படுது, சாஜி மகாராஜா படிங்க. நீங்க தமிழ்நாட்டுல பஞ்சமி நிலத்தை மட்டும் படிக்காதீங்க. ஜெய்சாமராஜ உடையார் யார், அவர் எப்படி பஞ்சமி நிலத்துக்கு முதல் முதல் வித்திட்டார், அந்த வரலாறுகளை படிங்க. இது மட்டுமல்ல, நான் தொடர்ச்சியாக பறையர் வரலாறை இனி பேசலாம் என்று இருக்கிறேன். புறப்பொருள் வெண்பாமாலை மிக தெளிவாக சொல்கிறது, போர் என்பதே பறையர்களுக்கானது. இது நிலவு போர் என்பது பறையர்களுக்கானது என்று சொன்னால் யாருக்காக?
ஆகையால் மிக சிறப்பான இந்த நேரத்தை நான் பயன்படுத்தி கொண்டு பறையர் வரலாற்றை பெருமையோடு பறையர்களிடத்தில் ஒப்படைத்து பஞ்சமி நிலம் மீட்க வேண்டும் என்று சொன்னால் சூத்திரர்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டு பஞ்சமி நிலத்தை மீட்க முடியாது. நேற்று நடந்த அந்த மாபெரும் பேரணி மிகப்பெரிய வெற்றி தான், கூட்டமெல்லாம் வெற்றி தான். ஆனால் இந்த சூத்திரர்கள் பஞ்சமர்களுக்கு உதவ மாட்டார்கள். இவர்கள் போகிற இடத்திலெல்லாம் தங்களுடைய பெருமையை பேசிக் கொள்வார்கள், தங்களுடைய வரலாறுகளை திரித்து கொண்டு மற்ற வரலாறுகளை தங்களுடைய வரலாறுகளாக திரித்து கொண்டு கிடைக்கிற இடத்திலெல்லாம்.